Welcome to Tamil family in Canada. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சின்ன விலாக் தான். கொஞ்சம் கொஞ்சமாக பேக்கிங் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கேன் இந்தியா போகிறதுக்காக. அதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா luggage தான் எடுத்து வச்சிட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கினோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கின திங்ஸ் எல்லாம் இருக்குது, ஊருக்கு கொண்டு போக வேண்டிய திங்ஸ் எல்லாம். அதையுமே வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா என் பையனுக்கு வந்து வரப்போ வந்து அவன் 2 வயசுக்கு கீழே தான் இருந்தான். அதனால் வந்து அவனுக்கு வந்து ஒரு 10 kg மட்டும் தனியாக வந்து அலோட் பண்ணியிருந்தாங்க. அந்த 10 kg வந்து இந்த பேக்கில் தான் வச்சு வந்து நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அதில் பார்த்திங்கன்னா இப்போ நான் யூஸ் பண்ணாத திங்ஸ் எல்லாம் தூக்கி இதுக்குள்ளே தான் போட்டிருந்தேன். அதில் அந்த chicken masala, mutton masala, fish masala அதெல்லாமே இருக்கும். இது வந்து நான் இந்த மசாலா வந்து ஊர்லேயுமே யூஸ் பண்ணதில்லை. சரி இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தோம். இங்கேயுமே வந்து யூஸ் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா சாம்பிராணி, பத்தி குச்சி அதெல்லாமே வந்து இங்கே நாங்கள் ஃபஸ்ட்டு இருந்த வீட்டில் வந்து அவங்க வந்து சொன்னாங்க, சாம்பிராணி பத்தி குச்சிலாம் இது பண்ணக்கூடாது, ஏன்னா இது வந்து வுட்டில் பண்ணது இந்த சுவர் வந்து அது வந்து ஃபுல்லாக வந்து பரவும், ஒரு வேளை தீ பிடிச்சாலும் பிடிச்சிரும் அப்படின்னு சொல்லி பயமுறுத்தி விட்டுட்டாங்க. அதனால் வந்து சரி அப்போ இருந்தே நாங்கள் வந்து யூஸ் பண்ணவே இல்லை. இப்போ இங்கே இந்த வீட்டுக்கு வந்துட்டும் வேணாம் எதுக்கு யூஸ் பண்ணிட்டு அப்படின்னு சொல்லிட்டு தீபம் மட்டும்தான் பொருத்தி வைப்போம். அதனால் அது வந்து ரிட்டர்ன் கொண்டு போயிடலாம் அப்படின்னு ஒரு பிளான் வந்து இருக்குது. ஏன்னா அது வந்து வேஸ்ட்டாக போயிடும், ஊரில் இருந்துச்சுன்னா யாராவது யூஸ் பண்ணிப்பாங்க, அது ஒன்றும் கெட்டு போகிற பொருள் இல்லை. அதனால் வந்து அதை வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இதில் பார்த்திங்கன்னா இந்த பொட்டு, இந்த பூ அதெல்லாம் எதுக்காக தேவைப்படும் அந்த பூ அந்த இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன், வாங்கிட்டு வந்திருந்தேன். அதெல்லாமே இந்த பேக்கில் தான் இருந்திருக்கு. இதை ஃபுல்லாக என்னை எடுத்து வச்சுட்டு இந்த பேகு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய luggage எல்லாம் மேலே வச்சுருக்கேன். இந்த லாண்ட்ரி ரூமில் மேலே வந்து வச்சுருக்கேன். அதை ஃபுல்லாக எடுக்கணும். அதுக்குள்ளேயுமே வந்து குட்டி குட்டி லக்கேஜஸ் எல்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தெர்மோ ஃப்ளாஸ்க் வந்து ஊரில் என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸ் அவங்கெல்லாம் கேட்டிருந்தாங்க, அது வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து கேட்டிருந்தாங்க. அது ஃபஸ்ட்டு ஒரு 2 பேர் தான் கேட்டாங்க. ரெண்டு ரெண்டு செட்டு வந்து 4 பாட்டில் வர மாதிரி மொத்தம் 8 பாட்டில் வந்து வாங்கி வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பேர் இன்னும் நிறைய பேர் வந்து கேட்டாங்க. இப்போயே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 10-12 செட்டு வந்து வாங்கி வச்சுருக்கு. அதெல்லாம் ஒவ்வொரு லக்கேஜ்லேயே போடணும், போட்டு எடுத்து வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ப்ரொஜெக்டர் வந்து ஒரு அண்ணா வந்து கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக என் ஹஸ்பண்ட் வந்து வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வேக்யூம் கிளீனர் வந்து ஊரில் இருக்கிற வண்டிக்கு வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக வந்து வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு லேசர் லைட் மாதிரி ஒருத்தவங்க வந்து யாரோ கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே வந்து வாங்கியிருந்தார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஃபேஸ் மசாஜ் பண்ணுற ஒரு மிஷின் வந்து வாங்கியிருந்தேன். அது வந்து எனக்காக தான் வாங்கியிருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அடிக்கடி வந்து லைட்டாக தலைவலிக்கும், அடிக்கடியே வரும். அதனால் வந்து அதை வந்து வாங்கியிருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா நான் யூஸ் பண்ணுறத காட்டிலும் எங்கள் அம்மா வந்து கால் வலிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால் சரி அவங்களுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ்க்கு அப்படின்னு தான் வந்து அது வந்து போட்டிருக்கு. ஆனால் வந்து நம்ம கையில் காலில் எங்கே நம்மளுக்கு பெயினாக இருந்தாலுமே வந்து அங்கே வச்சு இதை நம்ம ப்ரெஸ் பண்ணிவிட்டு அந்த ஒரு மாதிரி அந்த கோவாக இருக்கிறதுனால நம்ம எல்லா இடத்துலையுமே வந்து அதை வந்து வச்சு நம்ம மசாஜ் பண்ணிக்கலாம். அது வந்து வாங்கியிருந்தோம். இது ஃபுல்லாக பார்த்திங்கன்னா மொசாவேன்னு சொல்லிட்டு ஒரு கடை வந்து இருக்குது, அங்கே தான் வந்து வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் இந்த லைட் வந்து வாங்கியிருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரூமில் இல்லை வீட்டில் வந்து நல்லா இருட்டாக இருக்கிற டைமில், அந்த டார்க்காக இருக்கிற டைமில் வந்து இதை வந்து ஆன் பண்ணி விட்டால் இந்த மாதிரி வந்து லைட் எரியும். நல்லா ஸ்டார் ஸ்டாராக இருக்கும், நல்ல கலர் மாறி மாறி வந்து வரும். அது வந்து ஃபஸ்ட்டு வந்து எங்கள் வீட்டுக்குன்னு சொல்லிட்டு இங்கே கனடாவில் இருக்கிற வீட்டுக்கு தான் வாங்கியிருந்தோம். வாங்கி அதை வந்து யூஸ் பண்ணப்போ ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரி நம்ம ஊருக்கும் ஒன்று வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து வாங்கியிருக்கேன். ஆக்சுவலி அது வந்து ரெண்டு வந்து வாங்கியிருக்கேன். ஒன்று வந்து இங்கே, இன்னொன்று வந்து ஊருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா luggage எல்லாம் எடுத்துடலாம், எடுத்து ஓரளவுக்கு வைக்க வேண்டிய திங்ஸ் எல்லாம் வச்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறதுக்காக அரேஞ்ச் பண்ணி கரெக்டாக வெயிட் பார்த்து வைக்கலை, சும்மா இருக்கிற திங்ஸ் எல்லாம் அதில் வந்து போட்டு வச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து எவ்வளோ வெயிட் வருதோ அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது மாற்றி வைக்கணுமோ அதை வந்து மாற்றி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு லக்கேஜில் தான் வாங்கிட்டு வந்த திங்ஸ் எல்லாம் போட்டு மூடி வந்து வச்சாச்சு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த லக்கேஜுமே கொஞ்சம் ஃபுல்லாகிடுச்சு. அது வந்து என்ன பேக் பண்ண அப்படிங்கிறத வந்து அடுத்த அடுத்த வீடியோவில் வந்து காட்டுறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கியிருந்தோம். அதெல்லாமே வந்து ஊருக்கு கொண்டு போக வேண்டிய திங்ஸ் தான். அந்த இது ஃபுல்லாக நான் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து காட்டுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த டேக் வந்து பிரிக்கவே இல்லை. ஊர்லேருந்து வரப்போ போட்ட டேகு. வரப்போ நாங்கள் ஏர் இந்தியாவில் தான் வந்தோம். எங்களுக்கு வந்து Chennai to Delhi, Delhi to Vancouver அந்த மாதிரி தான் வந்தோம். அந்த டேக் வந்து இருந்துச்சு. அதை வந்து சரி இப்போ வந்து பிரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா திரும்ப போகிறப்ப புது டேக் அடிப்பாங்க, இந்த இது வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அதனால் வந்து அதை வந்து கட் பண்ணி எடுத்துட்டு அது மட்டும் இல்லாமல் இந்த இதில் வந்து எந்த ஒரு கோடோ அந்த மாதிரி வந்து போட்டிருக்கக்கூடாது. நல்லா ஃபுல்லாக தொடச்சி கொஞ்சம் நீட்டாக இருக்கணும். ஏன்னா கோடு இருக்குன்னா அவங்க வந்து செக் பண்ணிவிட்டு அந்த கோடு இருந்துச்சு, கோடு வந்து போட்டு விடுவாங்க. அந்த மாதிரி கோடு போட்டிருந்தாங்க அப்படின்னா உள்ளே வந்து வைக்கக்கூடாத ஏதாவது திங்ஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அது வந்து நாமளே கோடு போட்டிருந்தோம் அப்படின்னா நம்மளோட திங்ஸ் வந்து எதுவுமே இல்லாமல் கூட அவங்களா எடுத்து செக் பண்ணுவாங்க. அதுக்கு டைம் வந்து ஆகும். அதனால் வந்து எல்லாத்தையும் க்ளீனாக வந்து நீட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு ஹேண்ட் கேரி வந்து இருந்துச்சு. அதையுமே வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்தடுத்த திங்ஸ் எல்லாம் வந்து இனிமேல் எடுத்து வைப்பேன். அதை வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து காட்டுறேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.